அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் இஸ்லாமிய போராளிகளுக்கும் இடையிலான யுத்தம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் லெபனான் முனையில் எந்த ஒரு நேரத்திலும் ஒரு மிகப்பெரிய போர் வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புகள் இஸ்ரேலுக்கு மிக பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. அதே போல கிஸ்புல்லாவுடன் ஒரு மோதல் இடம்பெற்றால் இஸ்ரேலுக்கு ஏற்படக்கூடிய பேரழிவுகள் குறித்து அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் ஐரோப்பிய யூனியன் மிக பெருமளவு எச்சரிக்கைகளை விடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேலிய டேங்கிகள் அல் அல் மவாசி முகாமின் சுற்றி வரக்கூடிய வீடுகளை நோக்கி ஒரு பீரங்கி தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த பீரங்கி தாக்குதலில் பதினான்கு பொதுமக்கள் கொல்லப்பட்டிருப்பதுடன் இருபத்தி ஒன்பது பேர் காயமடைந்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஏற்கனவே அல்மவாசி அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் இராணுவம் கடந்த வாரத்தில் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஐந்து பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மீண்டும் ஒரு கொடூரமான பீரங்கி டேங்கிகளை சுற்றி வளைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அங்கு பொதுமக்களினுடைய உயிரிழப்புகள் பதிவாக இருக்கின்றன. அது மட்டுமல்ல, பல மருத்துவமனைகள் இயங்கு நிலையை கடந்து விட்டதால் எரிபொருள் இல்லை, மருத்துவர்கள் இல்லை, அங்கு அடிப்படை மருந்துகள் கூட இல்லாத சூழ்நிலையில் வெற்று தரைகளில் அங்கு காயமடைந்த பாலஸ்தீன மக்கள் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ள காட்சிகள் நெஞ்சை நெருடும் வகையில் அமைந்திருக்கின்றன. அது மட்டுமல்ல, பல சிறிய குழந்தைகள் இடுபாடுகளுக்குள் சிக்கி அவசரமாக தூக்கிச் செல்லப்பட்டவர்களுக்கு அங்கு ஆம்புலன்ஸ் வண்டிகள் கூட இல்லாத ஒரு நிலை காணப்படுகின்றது. ஏனெனில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் திட்டமிட்டு ஆம்புலன்ஸ் வண்டிகள், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், ஆம்புலன்ஸில் செல்லக்கூடிய முதலுதவி உறுப்பினர்கள் என்பன முதல் கொண்டு மிக பெரும் தாக்குதலை நடத்தியதால் அங்கு காயமடைந்தவர்களை கொண்டு செல்லக்கூடிய ஆம்புலன்ஸ் வண்டிகளுக்கு கூட மிகப்பெரிய அளவு தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பதான செய்திகள், அங்கு இருக்கக்கூடிய நிலைமை ஒரு மிகப்பெரிய மனித பேரழிவாக மாறி இருக்கின்றது என்பதை நினைவுபடுத்துகின்றது. இந்த சூழ்நிலையில் அல்கசாம் படையணி இன்றைய நாளில் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். தெற்கு ராஃபாவில் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய பொறியியல் வாகனம் ஒவேக் கார்பெட் வகை ஒன்றையும் இஸ்ரேலிய கவச வாகனம் ஒன்றையும் தாங்கள் வழிகாட்டப்பட்ட ஏவுகணை மூலம் துல்லியமாக தாக்கியதில் இஸ்ரேலிய பொறியியல் பிரிவு வாகனமும் இஸ்ரேலிய இராணுவம் பயன்படுத்தக்கூடிய கவச வாகனமும் முற்றாக தீப்பற்றி எரிந்திருக்கின்றது என்ற செய்தியை வெளியிட்டிருப்பதுடன் அது தொடர்பான காணொலிகளையும் அல்கசாம் படைப்பிரிவினுடைய செய்தி வெளியீட்டு பிரிவில் வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, தெற்கு ரஃபாவின் பல இடங்களில் நேருக்கு நேர் அல்கசாம் போராளிகளுக்கும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளுக்கும் இடையில் துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றிருக்கின்றது என்ற செய்தியும் அல்கசாம் படைப்பிரிவினரால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஹிஸ்புல்லா ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருந்தார். நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம், இஸ்ரேலுக்குள் ஊடுருவி சென்று, அதாவது இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய ரேடார் கருவிகள் அயன்டோம்களின் கண்களில் மண்ணை தூவிவிட்டு இஸ்ரேலுக்குள் ஊடுருவி சென்ற கிஸ்புல்லாவினுடைய உளவு விமானங்கள் அங்கு இருக்கக்கூடிய இராணுவ தளங்கள், துறைமுகம், எண்ணெய் சேமிப்பு கிடங்குகள், அணு ஆயுத கிடங்குகள், அணு சக்தி மையங்கள் என பலவற்றை துல்லியமாக வீடியோ பதிவு செய்துவிட்டு மீண்டும் லெபனானுக்கு திரும்பியிருந்தது. இது தொடர்பாக ஏற்கனவே இதற்கு முன்னே காணொளிகள் நாங்கள் தெளிவாக பேசியிருந்தோம். இவ்வளவு அயன்டோம் ரேடர் கண்காணிப்புகளை மீறி இஸ்ரேல் இராணுவ நிலைகளுக்குள் ஊடுருவி ஒரு விமானம் திரும்ப செல்வதாக இருந்தால் எவ்வளவு நவீனத்துவம் மிக்க உளவு ட்ரோன்களை ஹிஸ்புல்லா பயன்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள் என்பதை நாங்கள் தெரியப்படுத்தியிருந்தோம். அந்த ட்ரோன்கள் மூலம் அவர்கள் படமாக்கியது என்று சொல்லும்போது இஸ்ரேலினுடைய இராணுவத்தினர் அவ்வாறு தங்களுடைய தளங்களுக்குள் ஊடுருவி சென்று அவ்வாறு படமாக்கிவிட்டு திரும்பி செல்வதற்கு வாய்ப்பில்லை என இஸ்ரேலிய இராணுவ செய்தி தொடர்பாளரும் இஸ்ரேலினுடைய போர் அமைச்சரவையின் முக்கியஸ்தர்களும் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் தற்பொழுது அந்த வீடியோ பதிவுகளை ஹிஸ்புல்லா வெளியிட்டு மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ட்ரோன் ஃபுட்டேஜ் என்று சொல்லக்கூடிய ஆளில்லா உளவு விமானம் படம் பிடித்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவ துறைமுகங்கள், இஸ்ரேலிய ஆயுத கிடங்குகள், இஸ்ரேலினுடைய எண்ணெய் கிணறுகள் என பலவற்றை துல்லியமாக வீடியோ பதிவு செய்து அவற்றை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதனுடைய கருத்து ஹிஸ்புல்லா சொல்லாமல் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கின்றார்கள். இவ்வளவு இராணுவ நிலைகளுக்குள் ஊடுருவி உள்ளே சென்று அவற்றை வீடியோ பதிவு செய்துவிட்டு திரும்பி வருவதற்கு தெரிந்த எங்களுக்கு அந்த இலக்குகளை தாக்குவதற்கு எவ்வளவு நேரம் எடுக்கும் என்பதை போலதான் ஹிஸ்புல்லா தொடர்ச்சியாக ஹிஸ்புல்லாவின் லெபனானுடைய சமூக வலைதளங்களில் இந்த வீடியோ பதிவுகள் இப்போது பகிரப்பட்டு வருகின்றன. அதாவது ஒரு முழு அளவிலான போர் ஏற்பட்டால் நிச்சயமாக இவை இலக்கு வைக்கப்படும் என ஹிஸ்புல்லா நேரடியாக தெரிவித்திருக்கின்றது. எண்ணெய் சேமிப்புகள், துறைமுகங்கள் மட்டுமல்ல, இஸ்ரேலிய அணு ஆயுத கிடங்குகள், இஸ்ரேலிய அணுசக்தி அணுமின் சக்தி மையங்கள் கூட எங்களுடைய இலக்குக்குள் வரும். அதேபோல் இஸ்ரேல் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய கடல் எரிவாயு மையங்கள், அனைத்து ஃபுட்டேஜ், அனைத்து தரவுகளும் எங்கள் கைகளுக்கு கிடைத்திருக்கின்றன. அவற்றை துல்லியமாக தாக்கக்கூடிய ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஏவுகணைகளும் இருக்கின்றன. ஹிஸ்புல்லாவுடன் ஒரு போர் என்றால் எமக்கு எல்லைகளும் கிடையாது, விதிமுறைகளும் கிடையாது என ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருக்கின்றார். ஆனால் இஸ்ரேல் அதை மீறி ஒரு போரை ஆரம்பித்தால் நிச்சயமாக ஹிஸ்புல்லா மிகப்பெரிய சம்பவங்களை செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள் என்பது அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ பகிர்வில் நிச்சயமாக தெரிகின்றது. அது மட்டுமல்ல, லெபனானுக்குள் ஹிஸ்புல்லாவுக்கான ஆதரவு கடந்த காலங்களை விட தற்போது பெருமளவில் அதிகரித்திருப்பதான செய்திகளை அல்மயாதின் தொலைக்காட்சி லெபனானிஸ் ஊடகங்களே வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் பாலஸ்தீனத்துக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை, போர்க்குற்றங்கள், மனிதத்துவத்துக்கு எதிரான படுகொலைகள் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் இஸ்ரேலுக்கு எதிரான மிக பெரும் கோபத்தை கிளப்பி இருக்கின்றது. அது இஸ்ரேலை எதிர்க்கக்கூடிய நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் என்றல்லாமல் சராசரி மனிதநேயமிக்க ஒரு மனிதனுக்கும் இஸ்ரேலினுடைய காட்டு மிராண்டித்தனமான நடவடிக்கைகள் மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராக யாரெல்லாம் எதிர்த்தாக்குதலை செய்கின்றார்களோ அவர்களுக்கான ஆதரவும் கணிசமாக கூடியிருக்கின்றது. ஏமனிலே ஹவுதிகளுக்கு பின்னால் ஏமன் நாட்டு மக்கள் லட்சக்கணக்கானவர்கள் திரண்டிருக்கின்றார்கள். லெபனானியர்களும் இதுவரை இல்லாத அளவுக்கு ஹிஸ்புல்லாவுக்கான ஆதரவு தளம் அதிகரித்திருக்கின்றது. அங்கிருக்கும் கல்லூரிகள், பாடசாலைகள், பல்கலைக்கழகங்களில் மாணவர்கள் கூட ஹிஸ்புல்லா தலைவரினுடைய உரையை தங்களுடைய சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்து கொள்ளும் அளவுக்கு ஹிஸ்புல்லா தற்பொழுது மீண்டும் அங்கு செல்வாக்கு பெற்றிருக்கின்றார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் ஹிஸ்புல்லாவினுடைய தளபதிகள் கொல்லப்பட்ட போது அங்கு திரண்டிருக்கக்கூடிய மக்கள் கூட்டம் இவற்றை தெளிவாக காட்டுகின்றது. எனவே லெபனான் மக்களும் பாலஸ்தீனத்துக்காக தியாகம் செய்வதற்கு அல்லது ஒரு யுத்தத்தை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகின்றது. ஏனெனில் லெபனானில் தங்களுடைய நாட்டுக்கு என்ன பாதிப்பு வந்தாலும் இனப்படுகொலை செய்யும் இஸ்ரேலுக்கு எதிராக நிற்க வேண்டும், இஸ்ரேலை தாக்க வேண்டும், இஸ்ரேலுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்பதுதான் ஹிஸ்புல்லாவினுடைய லெபனானியர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இத்தனை சிக்கல்களுக்கு மத்தியிலும் இஸ்ரேலை எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த லெபனானியர்களை நினைக்கும் பொழுது ஹவுதிகளுக்கு பின்னால் நிற்கும் ஏமன் நாட்டு மக்கள் தான் நினைவுக்கு வருகின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இன்றைய நாளிலே குறிப்பாக ஹிஸ்புல்லாவினுடைய ட்ரோன் ஒன்றை இஸ்ரேலிய ஆயுத தொழிற்சாலை ஒன்றை தாக்கி இருப்பதாகவும் கீழ் கலிலியில் இருக்கக்கூடிய ட்ரோனை வீழ்த்துவதற்கு இஸ்ரேலிய அயன்டோம்கள் துரிதமான நடவடிக்கை எடுத்த போதிலும் அயன்டோம்களை கடந்து உள்ளே சென்று வெடித்ததில் இஸ்ரேலிய ஆயுத தொழிற்சாலைக்கும் அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த காணொலியை பதிவேற்றும் இந்த நேரத்தில் எவ்வளவு சேதங்கள் ஏற்பட்டன என்ற செய்திகள் வெளியாவிட்டாலும் ஆயுத தொழிற்சாலை தாக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஈராக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய எதிர்ப்பு அமைப்பும் ஹவுதி படைகளும் இணைந்து ஒரு கூட்டு தாக்குதலை ஹைஃபா துறைமுகத்தின் மீது நடத்தியிருக்கின்றார்கள். ட்ரோன்கள், பாலிஸ்டிக் மிசைல்களை கொண்டு சம நேரத்தில் ஹவுதிகளும் ஈராக் எதிர்ப்பு இயக்கமும் இந்த தாக்குதலை நடத்தி ஏறக்குறைய நான்கு ட்ரோன்கள், ஆறுக்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஹைஃபா துறைமுகத்தை நோக்கி ஏவப்பட்டதாகவும் அதில் பல வீழ்ந்து வெடித்திருப்பதால் அங்கும் ஒரு மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கின்றது என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லெபனான் மற்றும் இஸ்ரேலுக்கு ஒரு பிராந்திய போரை தடுக்க அவசர விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் இஸ்ரேலிய எரிவாயு வாங்குபவர்கள் கிஸ்புல்லா இஸ்ரேலின் கடல் எரிவாயு கிடங்குகளை தாக்கிவிட்டால் தங்களுக்கு எரிவாயு தட்டுப்பாடு ஏற்படும் என அஞ்சிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் போரால் ரஷ்யாவிடமிருந்து பெட்ரோலிய பொருட்களை, கச்சா எண்ணெயை, எரிவாயுவை வாங்க முடியாத சிக்கலில் இருக்கும் ஐரோப்பிய ஒன்றியம் தங்களுடைய நாடுகளுக்கு எரிவாயு வழங்கக்கூடிய இஸ்ரேலிய எரிவாயு கிடங்குகளும் கிஸ்புல்லாவால் தாக்கப்பட்டால் என்ன செய்வது என்று பதறி போயிருக்கின்றார்கள். இத்தனை ஆயிரம் மக்கள் பாலஸ்தீனத்தில் படுகொலை செய்யப்பட்ட போது எந்தவித சலனமும் இல்லாமல் பதற்றமும் இல்லாமல் இருந்தவர்கள் தங்களுக்கு எரிவாயு கிடைப்பதில் சிக்கல் வரப்போகின்றது, எரிவாயுவின் விலை அதிகரிக்கப் போகின்றது என்று ஒரு சுயநலத்திலே எப்படி லெபனான் இஸ்ரேல் இடையிலான போரை தடுப்பதற்கு படாத பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவசரமான விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அது ஜெர்மனி அமைச்சர் சென்றாலும் அமெரிக்க அமைச்சர் சென்றாலும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவரே சென்றாலும் கிஸ்புல்லாவினுடைய ஒற்றை பதில் பாலஸ்தீனத்தில் படுகொலையை நிறுத்துங்கள், காசாவில் போர் நிறுத்தத்தை கொண்டு வாருங்கள், அது மட்டுமே கிஸ்புல்லாவின் ஆயுதங்களை மௌனிக்க செய்யும், வேறு எந்த பேச்சுவார்த்தைக்கும் கிஸ்புல்லாவை அடிபணிய வைக்காது, ஆயுதங்களை கீழே வைப்பதற்கு ஒருபோதும் வழிவகை செய்யாது என ஏற்கனவே ஹசன் நஸ்ரல்லா தெளிவாக தெரிவித்திருக்கின்றார். ஆனால் ஐரோப்பிய நாடுகள் மிகப்பெரிய ஒரு அளவில் லெபனான் போரை தடுப்பதற்கு அவர்கள் பல முயற்சிகளை மேற்கொண்டு வந்தாலும் கை மீறி சென்று கொண்டிருக்கின்றது நிலைமை என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஹவுதிகளால் இன்றைய தினம் இலக்கு வைக்கப்பட்ட கப்பல் தற்போது மூழ்கி இருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. கப்பலுக்குள் சென்ற நீரின் அளவு கட்டுக்கடங்காததால் கப்பல் பணியாளர்கள் கப்பலை கைவிட்டு தப்பியோடி இருக்கின்றார்கள். இந்த ஒரு வாரத்திற்குள் கப்பல் ஹவுதிகளால் மூழ்கடிக்கப்பட்ட மூன்றாவது கப்பல் இது என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இதுவரை கப்பல் மீது மெதுவான சாதாரண தாக்குதல்களை நடத்தி கொண்டிருந்த ஹவுதிகள் தற்போது மூழ்கடிக்கும் அளவுக்கு தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பது ஹவுதிகளும் ஒரு முழு அளவிலான போருக்குள் வந்துவிட்டார்கள் என்பதை தெளிவாக தெரிவிக்கின்றது. அடுத்து வடக்கு இஸ்ரேலின் பல பகுதிகளில் நிறுத்தப்படாத ட்ரோன், நான் ஸ்டாப் என்று சொல்வார்கள், தொடர்ச்சியாக ட்ரோன் அட்டாக்குக்கான சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டமையால் வடக்கு இஸ்ரேலியர்கள் மத்தியில் மிகப்பெரிய பதற்றம் இன்றைய நாளில் ஏற்பட்டது என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. எனில் ஹிஸ்புல்லா எந்த நேரத்தில் தாக்குவார்கள் என்று தெரியாமல் வடக்கு இஸ்ரேலின் கிரியாட் சாம்னோ நகரம், பல்வேறுபட்ட பிரதேசங்கள், மெட்டுலா தளத்தை சுற்றியுள்ள கூடிய பிரதேசங்கள் என பல நகரங்களில் தொடர்ச்சியாக வான்வெளி சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டு இஸ்ரேலியர்கள் மிக பெரும் பதற்றத்திற்குள் இன்றைய தினம் இருந்தார்கள் என்ற செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. இதுதான் இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகில் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.